Narayaneeyam. நாராயண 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 பாஹிமாம் நாராயணீயத்தின் பலநாயகனே ரக்ஷமாம். குவலயத்தோர் உய்யவே குருவாத புறத்திலே குருவும் வாயுவும் தேட குழந்தையாய் வந்தவாம். நாராயண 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 பாஹிமாம் நாராயணீயத்தின் பலநாயகனே ரக்ஷமாம். பதுமகல்ப யுகத்திலே பரசுராம ஸ்தலத்திலே பாங்குமிகு சித்திகளை பக்தர்களுக்கு அளித்தவாம். நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் வளநாயகனே ரக்ஷமாம். பூவிலுரை பிரம்மனின் புண்ணிய தவத்தினால் ஏழு இரு உலகமாயிரை உருவை காட்டினாய். நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் வளநாயகனே ரக்ஷமாம். ஜனகமுனி சாபம் தீர ஜெய விஜய பக்தரை அனுகிரகம் செய்திடவே அவதாரம் எடுத்தவாம். நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் வளநாயகனே ரக்ஷமாம். பூபாரம் குறைந்திட பூமகளை காத்திட இரண்யாட்சகன் ஜெயனை கொன்ற ஸ்ரீவராக மூர்த்தியே. நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் பலநாயகனே ரக்ஷமாம். ஆத்மபோதம் சொல்லியே அன்னை துயர் தீர்த்தவாம் தேவகி மைந்தனே கபில முனி தெய்வமே. நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் பலநாயகனே ரக்ஷமாம். பால்வடியும் வயதிலே பக்தியுடன் அழைக்கவே பாலரந்த துருவனை பாய்ந்து ஓடி காத்தவாம். நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் பலநாயகனே ரக்ஷமாம். நரனே நாராயணா பிருகுமுனியாய் தோன்றினாய் பிராசேத மைந்தர்களால் ருத்ரகீதம் அருளினாய். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். ரிஷபதேவனாய் தோன்றி பருவமழை பெய்தனை ரிஷிகள் ஒன்பவர் மூலம் பக்தி நிலை தந்தனை. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். பரத மைந்தன் பேரிலே பாரதமும் தோன்றவே இளவரத நாடிதிலே எல்லை தெய்வமாகினார். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். நரக வேதனை தீரவே மூன்று கால தியானத்தை நன்மக்கள் அருந்திடவே மகரமாய் தோன்றினார். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். அந்திமத்தில் அழைத்த அந்த அஜாமிலனு கருளினார் ஐயா நிந்த நாமமே உய்யும் வழி சேர்க்குமே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். தக்ஷணவன் பேரணாம் விஸ்வரூபன் மூலமாய் நாராயண கவசமீந்து தேவலோகம் காத்தவா. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். சித்திரகேது புத்திரனால் ஆத்மபோதம் தந்தவா மித்ரபாவம் காட்டியே மறுகணத்தை பெற்றவாம். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். இரண்யாட்சகன் இளவலாம் கசிபுவின் இடப்பம் தன்னை கிழித்தெறிந்த நரசிம்ம மூர்த்தியே சரணம் சரணம். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். சிரவணத்தோடு கீர்த்தனம் ஸ்மரணத்தோடு சேவனம் தாஸ்யமோடு சக்கியமும் ஜீவனின் சமர்ப்பணம். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். முக்தி தரும் குணமெல்லாம் முழுமையாக பெற்றதால் பக்தி செய்த பிரகலாதனை பாதுகாத்து நின்றவாம். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம். ஆதி மூலம் என்றழைத்த கஜேந்திரனை காத்தவா கட்டுப்பட்டாய் பக்திக்கென்று பல ஸ்ருதிகள் சொன்னவாம். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் பலநாயகனே ரக்ஷமாம்.
பல பரட்சை செய்த பாழும் அசுரர்களும் மாயவே கடையும் போது பார்க்கடலில் கூர்ம வடிவம் எடுத்தவாம். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். திரவியங்கள் வந்ததெல்லாம் தேவர்களுக்கு அளித்தனை திருமகளை மணைந்து நீயும் திவ்ய ஜோதியாகினை. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். போகமாதை பங்கிடவே மோகமாது ஆகினார் மோனதவ முனிவனந்த சிவன் மனத்தை மயக்கினார். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். விண்ணும் மண்ணும் அளக்கவே வாமனனாய் தோன்றினாய் பண்பு மிகு பலியை காத்து பரந்தாமன்னாகினாய். நாராயண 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 பாகிமா Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமா. வேதமதை காக்கவே மீன் வடிவமாகினாய் வேதமகன் சத்யனை வைஸ்வதனாயாக்கினான். நாராயண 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 பாகிமா Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். துவாதசியாம் நாளதிலே துர்வாச முனிவரை துரத்திய கையாயுத தாளம் ரீஷனை காத்தவா. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். தேவர் குறை தீரவே தந்தை சொல்லும் காக்கவே தேவி மூலம் ரமணி ராவணனை அழித்தனை. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். அருமை தந்தை மகிழவே பரசுராமனாகினார் அன்னை பழியை தீர்த்தனை அரச குலம் மாய்த்தனை. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். கம்சனை வதைக்க வந்த தேவகியின் மைந்தனே கர்கமுனி ஆசியினால் பெற்ற பெயர் கிருஷ்ணனே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். யசோதையின் மைந்தனாய் கோகுலத்தில் வளர்ந்தனை பாலலீலை பல புரிந்த நந்த கோப கண்ணனே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம்.
வெண்ணையோடு ஐயா எங்கள் உள்ளமதை திருடினாய். மண்ணை தின்று சிறுவாயில் பேருலகம் காட்டினாய். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். தாயும் உன்னை உரலில் கட்ட தாமோதரன் ஆகினை தன்னையொத்த சிறுவரோடு வனபோஜனம் செய்தனை. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். பிரம்மனின் தலை கணத்தை சில கணத்தில் போக்கினாய். காளிங்கன் தனையடக்கி தாண்டவமே ஆடினாய். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். பாலருந்தும் வேளையிலே பூதனையே மாய்த்தனை. பலராமனாக நின்று பிராலம்பனை வதைத்தனை. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். கோபியர் மனம் மகிழ வேணுகானம் இசைத்தவா. கோகுலத்தில் செய்ததெல்லாம் ராசலீலை அல்லவா. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளர்நாயகனே ரக்ஷமாம். வருணமழை பெய்த அந்த இந்திரனும் அடங்கவே வைத்துக் கொண்டாய் சிறுவிரலில் கோவர்த்தனகிரியையே. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். கோபம் தீர்த்து இந்திரனார் கூவி நின்ற நாமமே கோகுலத்தில் குறை தீர்க்கும் கோவிந்தன் நாமமே. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். அக்ரூரர் அழைத்து வர அன்னை ஊரை கண்டனை அம்மானை வதைத்து நீயும் அதர்மத்தை அழித்தனை. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். உருகி நிற்கும் கோபியதம் உயிர் பக்தி காட்டவே உத்தவரை தூதுவிட்டு உத்தமனாய் நின்றனை. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். ஆய கலையை அறிய செய்த அருமுனியும் மகிழவே அவர் மகனை உயிர் மீட்டு குரு வணக்கம் செய்தனை. நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். பல தடவை படையெடுத்த ஜராசந்தனை ஒழித்தனை. பாங்குடைய பட்டினமாம் துவாரகையை படைத்தனை.
நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே புவன சுந்தராணியும் புரிந்து கொண்ட காதலாம் சிறையெடுத்தே ருக்மிணியை சீக்கிரமாய் மணந்தனை.
ரக்ஷமாம்.
நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். சத்ரஜித்தின் மணியை பெற சாகசமும் செய்தனை நித்ய ஜோதினியும் கூட உலக பழி உண்டனை. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். பாமாவுடன் தேவி பலரை பாந்தமுடன் மணந்தனை பேதை மகள் ராதையை நீ பரிதவிக்க செய்தனை. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம்.
பலியின்
பலியின் பேரனாமந்த பாணனையே அழிக்கவே கிளிபிடிக்க செய்து விட்டாய் சிவபெருமான் தன்னையே. நாராயண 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 பாகிமாம் நாராயணன் பின்வளர் நாயகனே ரக்ஷமாம். பாண்டவர்கள் ஐவருக்கு பாந்தமுள்ள தோழனே பாஞ்சாலி மானம் காக்க துயில் கொடுத்த தெய்வமே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். ராஜசூய யாகமதில் கடிய மொழி கேட்டனே சிசுபாலன் சிரமறிந்து சீர்பெருமாள் அல்லவம். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். போர்க்களத்தில் பார்த்தனுக்கே ஊக்க நிலை தந்தனை கீதை என்ற சாகரத்தின் தத்துவத்தை சொன்னவா. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். கர்ம யோக ஞான யோக பக்தி யோக நிலைகளா விஸ்வரூபம் காட்டி நின்ற தேவயோகி அல்லவா. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். உன்னிடத்தில் அன்பு வைத்தால் உன் மனைவிதானவள் உடன் வருவாள் என்றறிய குசேலரை காட்டினார். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். அந்த நச்சுக்களை அர்ஜுனருக்கு மறைத்து நீ அவனகந்தை அடக்கிவிட்ட சந்தான கிருஷ்ணனே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். மாய பிடியில் சிக்கிவிட்ட மார்க்கண்டன் உணரவே மாலவனே உன்னுருவை யாரிலையில் காட்டினாய். நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். பக்தி என்ற கயிற்றினால் பக்தன் உன்னை கட்டினான். முக்தி நிலை தந்து நிற்கும் மூலவனே முகுந்தனே. நாராயண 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 பாஹிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். எட்டு வித நிலைகளால் உன்னை நினைக்கும் போதிலே ஏற்படாது கலிய துயர் என்றருளி நின்றவா. நாராயண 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 பாஹிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். பிறப்பு இறப்பு பிடிப்பிலே பரிதவிக்கும் உயிர்களை பிறவாமல் செய்திட பக்தி ஒன்று போதுமே. நாராயண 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 பாஹிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். பாகவத சாரத்தை பாக்களில் அருளவே பட்டத்திரியின் ரோகம் நீக்கி பரவுருவை காட்டினார். நாராயண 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 பாஹிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். மயில் பீலி அழகுடன் மணிரத்ன மகுடமும் ஒயில் கொஞ்சம் வதனமும் மணி செய்யும் திலகமும். நாராயண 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 பாஹிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். சுருள் கொண்ட கேசமும் சொக்க வைக்கும் நாசியும் மருண்ட விழி கருணையும் மகர ரத்ன குண்டலமும். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். பவழ இதழின் உட்புறம் மின்னலென பற்களும் பதுமராக சிலையென பல பலக்கும் கண்ணமும். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். கரமதிலே கோதண்டம் கமலத்தோடு மறுகரம் பாஞ்சசங்கம் சக்கரம் பாந்தமாக இருபுறம். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். தோள்வளையும் ஹாரமும் தொங்கும் கழுத்தில் கௌஸ்துபம் தோன்றிவிட்ட உயிர்களை தாங்கும் உந்தன் தேகமும். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். அகிலம் அனைத்தும் அடக்கிய சிறுவயிரும் நாபியும் அம்பரமே மஞ்சளாம் நீல வண்ண உன்னிறம். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். தேவர்களும் தானவரும் துதிக்கும் உந்தன் கால்களும் மாதவதார் பணிந்திடவே கூர்ம வடிவ பாதமும். நாராயண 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 பாகிமாம். Narayaneeyam வளநாயகனே ரக்ஷமாம். வக்ஷஸ்தல வாசினியாம் லக்ஷ்மியும் மகிழவே இச்சையுடன் எங்கள் முன்னே எழுந்தருள வேண்டுமே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். பல தடவை கூறினார் பட்டத்ரியும் பாக்களில் பகவானின் பாதமே மோட்ச நிலை சேர்க்குமே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். யோகியர் மனம் கூட மோகம் கொள்ளும் பாதமே போக நிலை வேண்டுவோர்க்கு கற்பக விருட்சமே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். சித்தி பெற்ற முனிவர்கட்கு முத்தி தரும் பாதமே பக்தி செய்த பட்டத்ரியின் இதய வீடு ஆகுமே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரக்ஷமாம். அறியாமை காரணத்தால் பிழைகள் செய்யும் எங்களை அன்னையாக அரவணைத்து ஆட்கொள்ளும் பாதமே. நாராயண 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 பாகிமாம் Narayaneeyam த்தின் வளநாயகனே ரட்சமாம். நாராயண நின்னாமம் பாராயணம் செய்யவே நாராயண கவியளித்த நல்ல முதம் வாழ்கவே.